கொள்கிறேன். மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைத்து ஜோதிடர்களுக்கும் என் நன்றிகள். நாலாம் பாகவத்தில் வீடு எப்போது அமையும் என்ற தலைப்பு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இடத்துல போயிட்டு நம்ம பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை பார்க்க போனால் கூட என்ன கேட்குறாங்க? ஃபஸ்ட்டு கேள்வி, வீடு இருக்கா, சொந்த வீடு இருக்கா? சொந்த வீடு இருந்தால் தான் அவங்களுக்கு முதல்ல பொண்ணு கொடுக்கறதுக்கே ரெடியாக வராங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்மக்கிட்ட வர ஜாதகம், பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை ஜாதகம் பொருத்தம் பார்க்க வர்றப்பவே நாம் அவங்களுக்கு வீடு இருக்கா இல்லையாங்கிறத நம்ம சொல்லிடலாம். எப்படின்னா, நாலாம் பாகம் சிறப்பாக இருந்தால் மட்டும் பத்தாது, அதுக்கு லக்ன பாகமும் துணை புரியணும். அப்போ தான் அதுக்கு உண்டான வீடு வாய்ப்புகள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் லக்ன பாகம் மட்டும் சப்போர்ட் பண்ணால் பத்தாது, ரெண்டாம் பாகமும் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா வருமானத்தை குறிக்கக்கூடிய பாகவம். நாலாம் பாகம்ங்கிறது வீடு மனை சேமிப்பும் அங்கே தான் இருக்குது. சேமிப்பும் அங்கே தான் இருக்குங்கிறதுனால அந்த சேமிப்பு இருந்தால் தான் வீடு வாங்க முடியும். அதனால் நாலு ஒன்று ரெண்டு இதெல்லாம் கனெக்ட் ஆகணும் ஆகணும். அது ஆனால் மட்டும் பத்தாது. நமக்கு வந்து நிலையான பாகவங்கள் நம்ம ஜாதகத்தில் போயிட்டிங்கன்னா நிலையான பாகங்கள் நம்ம எது எது சொல்கிறோம்? ஒன்று, நம்மளை பற்றி எப்பவுமே சொல்லக்கூடிய பாகம் நிலையான பாகவம். ரெண்டாம் இடம் நம்ம வருமானத்தை பற்றி மட்டுமே சொல்லக்கூடிய ஆகும், அதுவும் வருமானம் வந்துட்டு இருக்கும், அதுவும் நிலையான பாகம். அது விட்டால் நாலு, நாலு என்னது? நமக்கு வரக்கூடிய சேமிப்புகளை சொல்லக்கூடிய பாகம். அது விட்டால் ஆறு, ஆறு என்ன? வேலையை பற்றி சொல்லக்கூடிய பாகம், அதுவும் நிலையான பாகம். அது விட்டால் பத்து, பத்தில் தான் தொழில் அது இது எல்லாமே சொல்ல முடியும், அதுவும் நிலையான பாகவம். இந்த பாகவங்கள் நிலையாக இருக்கிற பாகவங்கள் மூலமாக நமக்கு வர்ற வருமானங்களை வச்சு தான் நம்ம எதை ஒன்றும் செய்ய முடியும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லலாம்னாக்கா, ஃபஸ்ட்டு ஒரு நாலாம் பாகவத்துக்கு சப்போர்ட் பண்ணி இந்த பாகவங்கள்லாம் வர்றப்போ தான் நம்ம திசா புத்திகள் அதுக்கு தகுந்த மாதிரி சாதகமாக வர்றப்போ நம்ம வீடு கட்டலாம். அந்த வீடு கட்டக்கூடிய யோகம் அமையும். அதே மாதிரி வீ வீடு கட்டுறதுக்கு எப்படி ஒருத்தருக்கு வந்து அமையும்னா, நாலாம் பாகவத்தில் வந்து நல்ல கிரகங்கள் சுப கிரகங்கள் இருந்தால் அவன் கடன் வாங்காமல் கூட வீடு கட்டுவான். அதே நாலாம் பாகவத்தில் பாவ கிரகம் இருக்குங்கிறதுக்காக வேண்டி அவங்க வீடு கட்ட மாட்டாங்கன்னு சொல்லக்கூடாது, கடன் வாங்கி வீடு கட்டுவாங்க. அந்த யோகம் அவங்களுக்கு அமையும். அதையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்து அவங்களுக்கு கடன் வாங்கி வீடு கட்டலாமா அப்படின்னு கேள்வி கேட்குறப்போ அதுக்கு நீங்கள் கடன் வாங்கி வீடு கட்டலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் வந்து நம்ம நாலாம் பாகவ திசா புத்தி நடக்குது. ஆனால் அந்த திசா புத்தி சாதகமாக இருந்தாலும் அப்போ எந்த நேரத்தில் வீடு அமையும்? சாதகமாக இருந்தால் மட்டும் பத்தாது. நம்ம வந்து ஒருத்தர் கேட்குறோம் எப்போ வீடு கட்ட முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அப்போது நாலாம் பாகவ அதிபதி நின்ற டிகிரி, சுக்கிரன் நின்ற டிகிரி, இது ரெண்டையும் கூட்டுங்க. கூட்டிட்டு முந்நூற்றி அறுபது டிகிரிக்கு மேலே வந்துச்சுன்னா அதில் முந்நூற்றி அறுபதை கழிச்சிருங்க, இல்லைன்னா அப்படியே வச்சுக்கோங்க. அந்த டிகிரியில் குரு வர்றப்போ அவங்க வீடு கட்டுவாங்க கண்டிப்பாக. அந்த வீடு எப்படி அமையும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்த்து அவங்களுக்கு சொல்ல வேண்டியது. கடன் வாங்கி வீடு கட்டுவாங்களா? இப்போ வந்து வருமானம் தரக்கூடிய பாகங்கள் ஒன்று ரெண்டு ஆறு எட்டு பத்து இதெல்லாம் சம்மந்தப்பட்டதுன்னா அவங்க வீடு கட்டி வாடகைக்கு விடுவாங்க. வீடு கட்டி வாடகைக்கு விடுற ராசி அப்போ தான் அமையும், அவங்களுக்கு அது மூலமாக ஒரு வருமானம் வரும். அதுவே பார்த்தீங்கன்னா ஒன்றாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி இவங்கெல்லாம் சம்மந்தப்பட்டாங்க அப்படின்னா அவன் தனக்காக தான் வீடு கட்டிக்குவான். எவ்வளோ பணம் இருந்தாலும் பெரிய பங்களாவாக கட்டிக்குவான ஒழிய வருமானம் வர்ற மாதிரி வீடு கட்ட மாட்டான். இது வந்து நீங்கள் கரெக்டாக கவனிச்சுக்கணும். அதே மாதிரி இப்போ நான்காம் அதிபதி கிரகம் போய் ஒரு இடத்துல நீசத்தில் நின்று போச்சு. இப்போ நீசமாக நிற்கிறப்போ அவன் வீடு கட்ட மாட்டானா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கட்டுவான். எப்பயுமே ஒரு கிரகம் நீசமாக இருக்குது அப்படின்னா அதை நோக்கி தான் நம்மளோட செயல்கள் அனைத்தும் போகும். எந்த கிரகம் நீ நீசமாக இருக்கோ அந்த கிரகத்தை நோக்கி தான் நம்ம ஆசைகள் எல்லாமே போக ஆரம்பிக்கும். அதனால் அவனுக்கும் அந்த வீடு கட்டக்கூடிய ஆசை வரும். அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு ஓட்டு வீடாவது கட்டக்கூடிய சூழ்நிலை சுக்கிரன் சம்பந்தப்படுறப்ப ஏற்பட்டுரும். ஏன்னா இதுக்கு வந்து சுக்கிரன் ரொம்ப முக்கியம். அந்த நாலாம் பாகவத்துக்கு அவரோட சம்பந்தம் வர்றப்போ எப்படியும் வீடு அமைஞ்சிரும். வீடு அமையாது அப்படிங்கிற இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆறு ஒம்பது பத்தாம் அதிபதிகள் திசை நடக்கும்போது ரெண்டாம் அதிபதி புத்தி வந்துச்சுன்னா அந்த நேரத்தில் கண்டிப்பாக இடமோ வீடோ வாங்கியே தீருவாங்க. இது சும்மா இந்த இதுக்கு வந்து இவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ஆறாம் இடத்தது பத்தில் இருந்தாலும் ஏழாம் இடம் ஏறி நின்றால் லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக அவங்க இடம் வாங்குவாங்க. அந்த இடம்னு பார்த்தீங்கன்னா சனி கூட வர்றப்ப பார்த்தீங்கன்னா சனி தொடர்பும் வந்துச்சுன்னா விவசாய நிலமே வாங்கிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வீடு கட்டக்கூடிய ஒரு கிரவுண்ட் இடமாவது வாங்கி அவங்க கட்டியே தீருவாங்கங்கிறது நம்ம ஜாதகத்தில் யாரை பா எந்த ஜா கிரக நிலையை வச்சு எல்லாருக்குமே சொல்லலாம். இது ரொம்ப முக்கியமான பாகம். அதே மாதிரி நாலாம் பாகம் வந்து ரெண்டாம் பாகத்தில் இருக்க வருமானத்தை மிச்சம் பிடிக்குது அப்படிங்கிறப்போ சேமிப்பு பாகமாக வர்றதுனால அவன் எவ்வளோ சேமிப்பான் அப்படிங்கிறத அங்கே இருக்க கிரகங்களை வச்சு நாம் க்ளீனாக துல்லியமாக சொல்ல முடியும். சுபகிரகங்கள் இருந்தால் அவன் கண்டிப்பாக நிறையா சம்பாரித்து அது மூலமாக வீடு வாடகை அது இதுன்னு அவனுக்கு கொண்டு வந்து சேர்த்துருவான். அதே பாவகிரகங்கள் நின்றுச்சுன்னா எவ்வளோ வந்தாலும் அவனுக்கு பத்தாது. அதாவது வருமானத்துக்கேற்ற செலவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். கடைசியில் கடனில் போய் தான் அவன் வீடு கட்டுற மாதிரி சூழ்நிலையே ஏற்படும். அவன் கடனில் கட்டினா மட்டும்தான் வர்ற வருமானத்தில் ஈக்குவலாக செலவாகுங்கிறதுனால அவன் கடனை கட்டி அந்த வீட்டை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி அதில் பார்த்தீங்கன்னா பாவ கிரகங்கள்லேயே வந்து ரொம்ப மோசமான ஒரு இதாக போய் ஒரு கிரகம் நின்று போச்சு. இப்போ செவ்வாய் நின்று போச்சு அங்கே நாலாம் இடத்துல. கடன் மூலமாக தான் அவனுக்கு வீடு கட்டணும்னு விதி இருந்தால் கூட அந்த செவ்வாய்க்கு தொடர்பு யார் வராங்கன்னு பார்க்கணும். ஏன்னா செவ் அங்கே வந்து செவ்வாய் வந்து நாலாம் இடத்துக்கு வர்றப்போ காரகோ பவனாஸ்தி இல்லையா, அந்த நேரத்தில் நம்ம வந்து வீட்டை வந்து அவங்க மனைவி பேர்லேயோ மக்கள் பேர்லேயோ வீட்டை கட்டிக்கணும். அப்போ தான் அந்த வீடு நிற்கும். இல்லை அப்படின்னு கட்டினாங்கன்னா அந்த வீடு ஏதோ ஒரு வகையில் அவங்கள கைவிட்டு போகிற மாதிரி ஆயிரும். அதையும் கவனிக்கணுங்க. இந்த வீடு பற்றி மட்டும்தான், வீடு எப்படி அமையும் அப்படிங்கிறத மட்டும்தான் பேச சொல்லியிருந்தார். அது மட்டுமே தான் பேசிட்டோம். இப்போ நாலாம் இடத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா, நாலாம் இடத்துல வந்து நம்ம என்னென்ன சொல்லுவோம்? நம்ம தாயை பற்றி சொல்லுவோம். தாயோட நிலை என்ன அப்படின்னு பார்க்குறப்போ அங்கே நாலாம் இடத்துல வந்து சந்திரன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து தாய் மேலே பாசமாக இருப்பாங்க. அதுவே வந்து அந்த நாலாம் இடத்துல போய் இப்போ பாவகிரகங்கள் உட்கார்ந்துருக்கு தொடர்பு இல்லாமல் அப்படின்னா கண்டிப்பாக கா அம்மாவை காப்பாற்றுவானாங்கிறதே சந்தேகம்தான். அதையும் யோசனை பண்ணி தான் நம்ம சொல்லணும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் சொல்கிறாங்க. வண்டி வாகனங்கிறப்ப நாலாம் இடத்துல குரு உட்கார்ந்துருந்தாருன்னா நல்லா பெரிய வண்டியை வாங்கிடுவான். அதே சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு சைக்கிளாவது வாங்குவான்ல சொந்தமாக. ஒரு பின்ன காலத்துக்கு பைக் இல்லாத ஆளே இல்லை. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சிறு வருமானம் கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அவர் உட்கார்ந்துருக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பாக அவன் ஒரு பைக்காவது வாங்குவான். அதுவே பாவகிரகங்கள் உட்கார்ந்துருந்தா அதில் மட்டும்தான் பிரச்சனை வரும், அவனுக்கு வண்டி வாங்குகிற யோகம் அமையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நாலாம் இடத்துல ஒவ்வொரு காரகத்துவத்துக்கும் நம்ம போயிட்டே இருந்தோம்னா தாய், வண்டி, வாகனம், வீடு, இது எல்லாத்துக்குமே நாலாம் பாகம் ஒன்றாம் பாகத்துக்கு கூட நல்ல சம்பந்தம் இருக்கா மட்டும்தான் எதுவுமே சொந்தமாக அமையும். ஒன்றாம் பாக கிரகம் பகை கிரகமாக போச்சு அப்படின்னா கண்டிப்பாக எதுவுமே நல்லா அமையாது. இதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி, வணக்கம்.